Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் சம்மந்தப்பட்ட அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க வீடியோ வந்து ரெகுலராக போடுவீங்க, இப்போ என்ன கொஞ்சம் கேப்பாக இருக்குது, என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைலட் ஃபிலிம் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான வேலையை போயிட்டுருக்கு. அப்புறம் புதுசாக ஒரு ஆஃபீஸ் வந்து போடுறதுக்கான ஒரு பிளான், அதுக்கும் வந்து அலைஞ்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பண்ண முடியல அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். பட் இருந்தாலும் பேக் டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். ஸோ உங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, ப்ளஸ் யூபிஐ ஐடி இருக்குது. ஸோ முடிந்தால் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வந்து செய்யலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நான் பண்ண போகிறேன் அடுத்த நகர்வுகளுக்கு. சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி செம்ம ட்ரெண்டிங்கான ஒரு டாபிக்ங்க. அதாவது பிக் பாஸ் விக்ரமன் அவர்கள் உடைய வீடியோ ஒன்று பயங்கர ட்ரெண்டிங் காலில் இருந்து. சரி, என்னடா அது, அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயங்கரமாக ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவர் மேலே இருந்தது. ஸோ கிருபா முனுசாமி அவர்கள் அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, பொண்ணை ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ சும்மா வந்து பெண்களுடைய உள்ளாடையை போட்டு அப்படியே ஒரு வந்து ஃப்ளாட்லேருந்து கீழே இறங்கி ஓடி வர மாதிரி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டபக்குன்னு ரிலீஸ் ஆகி பயங்கர ஃபயர் ஆகி போச்சு. என்னடா அதுன்னு பார்த்தா அது வந்து அவர் தான் ஏதோ இவர் வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கார் ஒரு பையன்கிட்ட. ப்ளஸ் அதை மறைக்கிறதுக்காக இவர் வந்து கிட்டத்தட்ட நிறையா காசை வந்து கொடுத்து அதை மறைச்சிருக்காரு. இப்போ இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அது காலைல போட்டவன் அடுத்து தூக்கிட்டான். அடுத்து ரெண்டு மூணு சேனலில் இப்போ வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு கண்டறியறதுக்கு முன்னாடியே டக்குன்னு வந்து விக்ரமன் வந்து ஒரு வீடை போட்டு விட்டாப்புல. என்ன அப்படின்னா, சினிமா படப்பிடிப்பு சம்பந்தமாக நடந்த ஒன்றை அடிப்படை ஆதாரமின்றி உண்மைத்தன்மை அறியாமல் எந்த அறமுமின்றி சமூக ஊடகங்கள் அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காப்புல. என்னை பற்றி அவதூறு பரப்புவதை விடுத்து வேறு வேறு இருந்தார் பாருங்கள், வேறு யாரும் என்ன பாருங்கப்பா, முடிஞ்சு போச்சுப்பா அப்படின்ட்டு. ஆமாம், கரெக்டு தானே. சீசன் சிக்ஸு இப்போ வந்து செவன் போய் எயிட்டு போய் நைன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அவர் சொல்கிறது உண்மை தானே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அது எப்படி உண்மையாக்குவோம், நான் விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சீசன் சிக்ஸோடைய டைட்டில் வின்னர் நம்ம அசீம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வாடா நானும் ஒரு ட்வீட் போடுறேன்டா அப்படின்ற மாதிரி, நீ எப்படிலாம் என்னை போட்டு அபியூசர் இபியூசன் பண்ண பொய்யால ஒரு விரலை நீட்டி மற்றவர்கள் நீ குறை கூறுறல, இந்த பாடுறா உனக்கு மூன்று விரல்றா, இப்போ முன்ன வந்து சுட்டி காட்டு என்பதை மறவாதேடா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இப்போ வந்து பார்த்தியா அறம் வென்றுச்சு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காப்புல. அந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு சீசன் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே அதை பேசியிருக்கோம். அதில் அசீம் பயங்கரமான ஒரு கேம் ஆடி ஜெயிச்சிட்டாப்புல. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு பங்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அப்யூசரு எப்படி ஆடினாலும் சரி, அது நமக்கு வந்து கேமில் அசீமுடைய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து வெளியே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது வெளில சிங்கமாக இருந்துட்டு வெளியே வந்து பூனை மாதிரி ஆன அசீம் அப்படிங்கிற ஒரு கதை தான். விக்ரமன் வந்து பார்த்தீங்கன்னா முதலிருந்தே அறம் வெல்லும் மொரம் அல்லுன்ற மாதிரி அது ஒரு கேட்டகரி, தனி கேட்டகரி. என்ன ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் தான். எனக்கு தெரிஞ்சு சிவன் கணேசனுக்கு அந்த சீசன் வந்து டைட்டில் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லலாம். இப்போ வந்து யார் இல்லாத கடைக்கு யாருக்கடா தீயாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு எங்கடா இருக்கீங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சீசனே முடிஞ்சு சமாதி கட்டிட்டாங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அறம் வென்றது முறம் வெல்லுதுன்னு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்ப்போம், இது உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல விக்ரமன். ஆனால் விக்ரமன் அப்படி கொஞ்சம் விசாரித்து பார்க்கும்பொழுது அப்படி இப்படின்னு தான் கொஞ்சம் கேள்விப்படுறேன். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்க்கும் பொழுது தெரியல. ஸோ நம்ம விக்ரமன் சொன்ன மாதிரி அடிப்படை ஆதாரம் இன்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், ஓகேவா? அடுத்து இந்த டான்ஸ் ஜோடியில் பிரதீப் பிரியங்காவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது இன்னைக்கு. பயங்கரம் தரம். ஜாம்பியா வந்து அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல் பண்ணிட்டாங்க. அதுவும் ரொம்ப அள வச்சிட்டாங்க. அவங்க மிரர் அந்த ஸ்டோரி ஒன்று வச்சு வச்சு அந்த மிரரை உடைக்காத மாதிரி கொண்டு வந்துட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கண்ணாடி கூட ஒரு ஃபீலிங் இருக்கு போல் அவங்களுக்கு அந்த ஸ்டோரி ஒன்று. அடுத்து வைல்டு கார்டில் சாண்டி சுந்தர் வந்துருந்தார். என்னடா நம்ம அன்சிதாவை காணோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அன்சிதா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கலந்துக்கிட்டு வரல. ஏற்கனவே ஒரு பொண்ணு கையில் அடிபட்டுருச்சு, அது வரல. இன்னொரு பொண்ணு எதுக்காக வரலன்னு தெரில. மூணு பசங்க மட்டும்தான் வந்தானுங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஜோடி பார்த்து வச்சுட்டாங்க. இதில் யார் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி எபிசோடுக்கான ஒரு ஹைலைட்டாக இருந்தது. ஆனால் அன்சிதா பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சாண்டி மாஸ்டரில் வந்து கொஞ்சம் பேசி ஸ்ரீதேவி மேம் கமெண்ட் பண்ணும் பொழுது ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ திருப்பி வந்தாலும் நம்ம டான்ஸ் ஆட தெரியாதுங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் போட்டு ஓட்டுவாங்க. அதுக்கு நம்ம வீட்டிலேயே உட்காந்து பார்த்தீங்கன்னா பொரியலில் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா விஜய் டிவியில் அடுத்தடுத்து அவங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும் பொழுது திருப்பி வந்து நம்ம எதுக்கு டான்ஸ் பண்ணி விட்டு வளைச்சு ஆட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கு நல்லா ஆடுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா வைல்டு கார்டில் எந்த ஒரு பொண்ணுங்களும் டேர்ன் அப் பண்ணல அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கு அதிசயமாக இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆப்ஷன் கொடுக்கும் பொழுது எல்லாம் வருவாங்க, பட் இதில் யாருமே வரல அப்படிங்கிறப்ப ஓகே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டியதான். மற்றபடி வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இல்லை. ஸோ மீண்டும் சந்திப்போம். அடுத்த டாபிக் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் பற்றி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.